வணக்கம் என்னாரு நட்புகளே. நீங்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்கிறீங்களே, பொண்டாட்டியை பற்றி பேசக்கூடாது, பொண்டாட்டியை வந்து பொண்டாட்டி தான் கடைசி வரைக்கும் எல்லாத்துக்குமே வருவா, அவளை போய் நீங்கள் ஏனே இப்படி பகைச்சிக்கிறீங்க, என்னைக்கு இருந்தாலும் இவளை நம்பாதீங்கண்ணே, இவ கூத்தியானே, இவ வப்பாட்டினே, அவ தானே உங்களுக்கு உலகம், நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவள் வந்து நிற்கிறவளே அவ தானே, எதனால அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கல்ல. ஒரு பொண்டாட்டி எப்படிலாம் பேசக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இது. வந்து மீடியாவில் பேசுனது கிடையாது மாப்பிள்ளைகளா, தங்கச்சிகளா, பெர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பியிருக்கிறத நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்களேன், இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு தேவையே இல்லை மாமா, இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு தேவையில்லைன்னேன்னு சொல்லி நீங்களே எல்லாருமே எனக்கு ஆதரவாக தான் பேசுவீங்க. அந்த அளவுக்கு கேவலம் கேவலமாக என்னை பேசியிருக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். அதாவது சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கல்ல, அதை மாதிரி ஒரு வார்த்தை இதை மாத்திரம் நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்க, அவளை நீங்கள் தான் கழுவி கழுவி ஊற்றுவீங்க. கமாண்டில் போய் இங்கே கேளுங்க என்ன பேசியிருக்கான்னு மாத்திரம் கேளுங்க.
அறிவு இருக்கா இல்லையா? என்னைய பத்தி பேசுனதை போட்டு போட்டதுக்கு அப்புறம் தானே நானே ரிப்ளை கொடுக்குறேன். உங்களுக்கு மண்டையில மசாலா இல்ல மயிறு. என்ன அவ்வளவு பேசுற இவ்வளவு பேசுற, நீ அவ்வளவு நான் எதுவும் பேசல, பைத்தியமே, பைத்தியம் மாதிரி உளர்ற சனியனே.
பைத்தியமே, பைத்தியம் மாதிரி உளர்ற சனியனே, அறிவு இருக்கா அறிவு இல்லையா, எம்புட்டு கேள்வி இதெல்லாம் ப கேட்டுட்டு ஒரு புருஷன் வந்து பொண்டாட்டி கூட வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போவானா? கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஏன் இதே கட்டப்பை கருப்பி உன்னை பேசலையா? ஆ என்னமோ திறந்த வீட்டுக்குள்ளே ஏதோ நுழைஞ்சா மாதிரி. அதை விட இது கேவலம். இன்னொன்று இருக்குது,
அப்படியா? கம்ப்ளைண்ட் நான் கொடுக்க மாட்டேனா? வெயிட் பண்ணுங்க வர்றேன்.
கம்ப்ளைண்ட்டு எங்களை கொடுக்குறதுக்கு. இன்னொன்று,
மறுபடியும் நீங்க ஜெயிலு அது இது கோர்ட்டு கேஸ்ன்னு வெட்டி அலையக்கூடாதுன்னு பார்த்தா ஓவரா சீன் போடுறீங்களா அவளுக்காக ஏத்துக்கிட்டு? அவ பேசுன போட்டு போட்டு தான் போட்டிருக்கேன். அவ பேசுனதுக்கு அப்புறம் தான் நாங்க போடுறோம். அவ பேசுற என்ன தெரிஞ்சுக்கிட்டே நீ எல்லாம் ஒத்து ஊதுற. உயிர் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
கேட்டீங்களா? இப்போத்தான் நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. நான் என்றைக்குமே உங்கள் அத்தா, ஏய் எவன்டா அவன் இந்த போனை, ஏய் ஃபோனை ஆஃப் பண்ணு, வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அப்போ ஃபோனை அங்கே வச்சுட்டு போயிட்டியா? நான் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தா நீ எங்கே போயிட்டு வர? நல்லா காலங்காத்தால கா பதினோராயிரம் ஓவாவையும் காலி பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு திரிறான் அங்கிட்டு அங்கிட்டு போய். அந்த மண்டையில் உள்ளது தன்னால் மறையும், அப்படியே ஊரு ஊரா காட்டுறது. மறைஞ்சிருச்சா மறைஞ்சிருச்சா? காலையில் தானே சொன்னேன் அது மண்டையில் உள்ளது மறைஞ்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி ஓராள்கிட்டயா போய் கேட்டுட்டு வர்ற? சிலிண்டரை நான் என்ன பண்ணேன்? என்ன திறந்து விட்டுட்டியா? எதுவும் பணாலாகி என்னை பஸ்பமாக்குறதுக்கு எதுவும் பிளானை போட்டியா?
உனக்கெல்லாம் ஒரு கொசுவே போதும்.
ஆ ஏற்கனவே இப்போத்தான் உன்னை பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். அவள் போட்ட ஆடியோவை கேட்டியா என்ன பேசியிருக்கான்னு? ஒரு நீ இங்கே பாரு, எனக்கு பெர்சனலாக அனுப்புனது இங்கே பாரு.
நீ தானே சொன்ன.
அறிவு இருக்கா இல்லையா? என்னைய பத்தி பேசுனதை போட்டு போட்டதுக்கு அப்புறம் தானே நானே ரிப்ளை கொடுக்குறேன். உங்களுக்கு மண்டையில மசாலா இல்ல மயிறு. என்ன அவ்வளவு பேசுற இவ்வளவு பேசுற, நீ அவ்வளவு நான் எதுவும் பேசல. பைத்தியமே, பைத்தியம் மாதிரி உளர்ற சனியனே.
கேட்டியா?
அப்படியா? கம்ப்ளைண்ட் நான் கொடுக்க மாட்டேனா?
கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களாம் நம்மளை.
கொடுக்கட்டும்.
ஏற்கனவே நம்ம அவன் மேலே போட்டிருக்க எஃப்ஐஆர் மறந்துட்டா போல.
எஃப்ஐஆர் மட்டும் இல்ல, அவனுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ
நீ எழுதி கொடுத்தது அங்கதான் இருக்கு. இவ போனான்னு வச்சுக்க, இங்க பக்கத்துல வாமான்னு சொல்லி காரி துப்பி உன் புருஷனே உனக்கு பொண்டாட்டி இல்லன்ட்டாரு, நீ கிளம்பு எடுத்தா வந்து கொடுக்க சொல்லு. பாட பக்கத்துல தான் எங்கேயும் போல, வீட்டுலதான் இருக்கணும்னு சொல்லு.
இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன். ஏற்கனவே ஒருத்தவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டோம்னா அந்த எஃப்ஐஆர் வந்து உனக்கு நான் பெயிலபிள் செக்ஷனு, பெயிலபிள் செக்ஷனு. ஏப்பா பெயிலபிள் செக்ஷனு
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பின்னாடி முதல்ல ஒருத்தர் பேசவே கூடாது தெரியுமா?
கரெக்டு.
இப்ப சாதாரண நம்ம எழுதி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்
அவளை பத்தி நம்ம அவதூறோம், அவளோ கொடுத்தவங்களும் பேசக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்க பாதிச்சவங்களும் பேசக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களும் பேசக்கூடாது.
ஆமாம்.
அதோட அவ விட்டுட்டா, அவ வாட்டுக்கு அவ வேலை பார்த்துட்டு போறாள்ல. இவன் என்னத்த நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் என்னத்த கம்ப்ளைண்ட் கொடுத்து கிழிக்க போறா? நான் அங்கேயே வந்து நூறு பேர் வேணாலும் வரட்டும், ஒத்த பொம்பளை நாங்க என்ன கேள்வி வந்து அதிகாரி முன்னாடி கேட்கிறோன்னா அதுக்கு முதல்ல பதில் சொல்லட்டும், அப்புறமே நான் பேசிக்கிறேன், நான் கேள்வி கேட்டுக்கிறேன்.
இதில் ஆளை வேற கூட்டணி சேர்க்குறா பாரு. முதல்ல சட்டத்தை வந்து யாரும் அவங்க கையில் எடுக்கக்கூடாது. சட்டம்ங்கிறது அவங்க அதாவது இந்த இந்த மாதிரி பிரச்சனை இப்படி இருக்குது, நாங்கள் போகிறோம், இவர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு, திருப்பி திருப்பி அதாவது நீ என்னான்னு கம்ப்ளைண்ட் கொடுப்ப, நீ எங்களை பேசணும்னா நாங்கள் உங்களை பேசணும்னா இல்லை என்னான்னு கொடுப்ப, முத அதுக்கு முத பதிலை சொல்லு.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் நான் சீரியஸா சத்தியமா முருகன் மேல ஆணையாவே சொல்றேன். அவ கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா அவ கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். எஃப்ஐஆர் போட்டாலும் சரி, இல்ல காம்ப்ரமைஸ் பண்ணாலும் சரி, பேசணுங்கிறப்ப அவ கால் எடுத்து வைக்கிறப்ப நான் சைக்கிள் எடுத்து சேனலை குத்திடுவேன்.
ஆ
இதை நான் பண்ணுவேன், உங்க மேல சத்தியமா பண்ணுவேன். நான் போனா போதும் விட்டு வச்சிருக்கேன்.
சேனல் நம்ம கையிலே இல்லையே, எப்படி பண்ணுவ?
இன்னும் ஒரு ஸ்ட்ரைக் விழுந்துச்சுன்னா சேனல் டிபால் தான்.
அவன் குமரேசன் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டான்.
ஆல்ரெடி எனக்கு ஸ்ட்ரைக் யாரு
குமரேசன் என்ன இருந்தாலும் அங்கிட்டு தான் விசுவாசமாக இருக்கான்.
இருக்கா? அப்படியா?
அப்படித்தான் இப்போ நீ
இன்னொரு ஆள்கிட்ட போய் பாஸ்வேர்டை கொடுத்து நான் தூக்க சொல்லுவேன். இவன் அங்கே தான் எனக்கு அதிசயமா. அதுக்கப்புறம் அவனுக்கு ஆப்பு எப்படி சொருகுவேன்னு அவனுக்கு தெரியாதுல்ல, இவனுக்கும் தெரியாதுல்ல.
மெயில் ஐடி பாஸ்வேர்டு நம்மளுக்கு தெரியணும்ல.
எந்த
என்கிட்டயுமே இருந்த ஸ்பேனரையுமே பிடுங்கிட்டா அப்புறம் எப்படி அவளுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டை வச்சு நம்ம அவள் ஐடியை தூக்குறது? இதெல்லாம் நடக்காது.
தூக்கம் தூக்கணும் மட்டும் சொல்லு, தூக்கணும் மட்டும் நீ சொல்லு.
மனசாட்சின்னு ஒன்று இருக்கு.
இப்ப நான் தூக்கி இருபத்தி நாலு மணி நேரம் தூக்கி சொல்லுவேன்.
நான் வந்து அடுத்தவங்க பொழப்ப கெடுக்க வேணாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அவளுக்கு அதுதான் வருமானம்
அதனாலதான் நானும் பேசாம இருக்கேன். என்னைக்காவது வந்து அவ வீடியோவை வச்சு நீங்களும் நானா பேசி இன்ன வரைக்கும் ஒரு வீடியோ போட்டுருக்கோமா? இந்த போட்டோ எடிட் பண்றது, இந்த அதை பண்றது, இதை பண்ண பண்றாமா?
கிடையாது. இல்லை
எல்லாத்தையும் சரி சரி போயிட்டு போ போ என்னமா தனியா போய் தொலைன்னு சொல்லி தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ரொம்ப எகுறுனா அப்புறம் ஏன் எதுக்கு நான் ரொம்ப இவன் என்ன நினைச்சிருக்கா தெரியுமா? நம்ம சாதனா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்கிறதுனால இவங்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அக்கா என்னை மன்னிச்சிருக்கா அப்படி எங்கேரு, நான் எங்க இறங்கணும், எங்க ஏறணும், எங்க அடிக்கணும், எங்க அடங்கணும்னு எனக்கு தெரியும்.
கரெக்டு.
எல்லாமே சாதனா ஆயிர முடியாது, எல்லாமே சாதனா குடும்பமும் ஆயிர முடியாது. என் மனசு உறுத்துச்சு, பேசாதவங்க பேசணுமேன்னு சொல்லி உறுத்துச்சு. இவ பேசாம இருக்காங்க.
ம்
நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறேன்.
உன் வீடியோவை போட்டு போட்டு தான் பேசுகிறா.
வேசி இல்ல வேசி விபச்சாரி வாய்ப்பாடம் படிச்சவ இப்படி போனவா அப்படி போனவ இருபத்தி நாலு நாள் பேசினான். அவன் அந்த மாதிரி பேசியிருக்காளா? இங்க அந்த அண்ணன் பேசியிருக்கா?
கிடையாது. இல்லை
அவ பிள்ளைகளாவது ஏதாவது வாய் திறந்துருக்கா? ஒரு நாள் கூட என்ன அவ தப்பா பேச மாட்டா. உங்களை பேசுறதுக்காக தான் நான் டென்ஷன் ஆனது உண்டி. ஒரு நாள் கூட சூர்யா இப்படி போய் சம்பாதிச்சா அப்படி போய் சம்பாதிச்சா அவ இவன் அவ பேசவே கிடையாது.
கிடையாது.
இவ இருபத்தி நாலு மணி நேரமும் பேசி பேசி இந்த நாள் கூட நீ வேசி பேசின்னு தான் சொல்லியிருக்கா. அதனாலதான் நான் காலையில விட்டு கிழிச்சேன். நான் தானே பேசணும்.
ஆ
நானு அவ டாபிக் எடுத்தவன். நீங்க தான் கூட அந்த அந்த இதை வச்சு கூட நீங்க தான் போடுப்பா வீடியோ. நீங்க நான் போட்டேனா எதுக்கு அந்த தனியை நான் போய் பேச சொல்றேன்னு தான் நான் சண்டை போட்டுருக்கேன்.
ஆமாம். இல்லை,
நீங்க தானே வீடியோ போறான்.
நாங்கள் ரெண்டு பேருமே பேசுறது இல்லையே. நம்ம என்னைக்கு அவளை பற்றி நம்ம பேசுகிறோம்?
ஆஹ் அவ வேசின்னா இவ போன கள்ளக்குறிச்சி லிஸ்ட் பூரா நான் போடத்தான் செய்வேன். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எழுத சொல்லுங்க. இனிமே யார் யாரை வந்து பட்ட பேரை வச்சோ இல்ல யார் யாரையுமே கண்டென்ட் எடுக்க கூடாது. நீங்க பேசுறது அது உங்க விஷயம் விருப்பம், எனக்கு அது தேவையே கிடையாது. என்ன இன்னொரு வாட்டி இவ சொன்னா நான் அடுத்து கோர்ட்டுக்கு தான் போவேன். அழகா என்ன பண்ணணுங்கிறது இவனை தூக்கி நான் உள்ள வச்சு காட்டவா? சார் நான் திருந்தி வாழ்றேன், என்ன விபச்சாரி விபச்சாரி மன உளைச்சல் பண்ணிட்டா சார். என் பையன் காலேஜ் போக போறான், எனக்கு மன ரீதியா ரெண்டு போட்டு போய் படுத்தேன். டைட்டா தூக்கி கூட உள்ள வச்சிருவாங்க. ஆல்ரெடி ரெண்டு கேஸ் இருக்குது. பணம் கொடுக்கறதுக்கு சாட்சி இவதான் சொல்லி வந்திருக்குது. கோர்ட்டுக்கு நான் வரணும் அடுத்து. நான் அதை விட்டு வச்சிருக்கேன் வேண்டாம்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
கோர்ட்ல போட்டுறவா? போட்டு இவளை அலைய விடவா?
நான் வந்து சொல்லவா, எனக்காக தான் அவள் எல்லாத்தையுமே வேணாம் வேணாம்னு சொல்லி பேசாமல் ஒதுங்கி போகிறான். ஏன்னா உன் மேலே அவ்வளோ ஃபால்ட் இருக்குது. நீ வந்து எந்த விஷயத்துலையாவது சொல்கிறத கேட்டிருக்கியா? எதையுமே வந்துக்கிட்டு நீ வீடியோக்காக பேசுகிறியோ இல்லை வெறுப்பில் பேசுகிறியோ இல்லை எனக்காக பேசுகிறியோ அதெல்லாம் விடு. எனக்காகலாம் பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உனக்கு இப்போ புதுசு புதுசாக ஆளுக வந்துட்டாங்க. புதுசு புது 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 ஆளுகளையா என்னை பிடிச்சி நீ பாட்டுக்கு உன் பக்கம் போய்கிட்டு இருக்க. என்னையவே வீட்டுக்கு வரவேண்டா. மூணு நாளாக நானும் அஞ்சு கிலோ அரிசியை வாங்கி வச்சுட்டு, இந்தா என் பேரனுக்கு பிடிக்குங்கிறதுக்காக இந்தாருங்க பால்கோவா டப்பா எல்லாம் வாங்கி வச்சுட்டு உக்காந்துருக்கேன். இப்போ
உங்களுக்கு இந்த இடத்துல தெளிவா ஒரு சொல்லிக்கிறேன்.
சொல்லு.
இந்த மாதிரி என்னைக்கு அவ அந்த பேரங்கிற விஷயத்த கூட அவ வந்து என்ன சொல்றது, பாசத்துக்காக பாசத்தையே அப்படியே அவனுக்கு காட்டாம அண்ணன் கொஞ்ச நாள் அவன் லாலா யாருன்னு கேட்கிற அளவுக்கு கொண்டு விட்டுருவாங்க.
அப்படித்தான் கேட்பேன்.
அப்பப்ப போனா தானே அவங்க லாலா. இப்பயே அவன் கேட்பான், கேட்காமலாம் இருக்க மாட்டான். இவ அப்படியே இல்ல கட்டப்பை கருக்கி வீட்டுல இருக்காரு, அவன் கூட்டி அவன்கிட்ட கண்டிப்பா சொல்லி கொடுத்துருப்பான்.
சின்ன பையன் பிஞ்சு மனசுல போய் நஞ்ச விதைக்கிறாப்பா சொல்லி அவன் தான் போட்டோவை பார்த்து சொல்றானே, இதுதான் வந்து கட்டக்கருப்பியான்னு கேட்குறானே.
கண்டிப்பா சொல்லியிருப்பான். நான் சொல்றேன், கண்டிப்பா சொல்லி கொடுத்துருப்பான். ம் ம் ம்
கட்டப்பை கருப்பின்னு கூட அவனுக்கு சொல்ல தெரியல, கட்டக்கருப்பியாங்கிறான். அப்போ அந்த அளவுக்கு அவன்கிட்ட சொல்லி வச்சது யாரு?
ஆ
உன் பேர் அவனுக்கு தெரியுமா? ஏன் அதே வந்து சூர்யா இதுதான் இதுதான் சித்தின்னு சொல்ல வேண்டியது தானே. சின்னம்மாவா பெரியம்மாவா
பாட்டி
பாட்டி? ஆ, இதுதான் சின்ன பாட்டின்னு சொல்ல வேண்டியது தானே. அதை விட்டு இப்படி எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு கட்டக்கருப்பின்னு எதுக்கு சொல்லி பழக்கி விடுற?
சின்ன பாட்டின்னு சொல்ல வேணாம், பெரிய பாட்டின்னு சொல்ல வேணாம். சும்மா அவன் அவன் கேட்டானா, இவங்க யாருன்னு கேட்டானா ஏதாவது?
கேட்கவே கிடையாது.
அவன் சும்மா ஏதோ பொம்மை படம் பாக்குறவன்ட்ட போய் என்னைய காமிச்சு இவதான் கட்ட போய் இவன் என்ன அதை மட்டும் சொல்லியிருப்பா நீ நினைக்கிறியா? இவ வேண்டா லாலா வச்சிருக்கிறா, லாலா இவ கூட தான்டா இருக்கிறாரு, ஆ இந்த ஆபீஸ் தான் லாலா அது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாரா?
இவர் ஆபீஸ் போறேன் போறேன்னு சொல்லிட்டு அங்கதான் போறாரு. ஆ
அவளுக்கு அவ சின்ன பிள்ளைங்கிறனால அவ என்னவோ மைண்ட்ல இருக்கிறான்.
சரி, இதே நான் உனக்கு ஒன்று கேட்குறேன் சுமி. என் கூட இருப்பேன்ல என் பேரன், அந்த நேரம் நீ வந்து எப்படி எப்படி இருந்தங்கிற உங்களுடைய போட்டோக்களை, இவன் தான் சரத்து, இவன் தான் சப்பி, இவன் தான் ரிப்பாயி, இவன் தான் இலங்கைக்காரன், இந்த பாரு இலங்கை மாமா வந்து இலங்கை தாத்தா வந்து விசிலடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டு காட்டினேன்னா உனக்கு எங்கே போகும்? உன்னை அவன் எப்படி காரி துப்புவான்? சின்ன பிள்ளைகள்கிட்ட எதை காட்டணும் எதை காட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விவஸ்தை இருக்குது. அந்த பி பிஞ்சு பையன் என்ன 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 நினச்சிருப்பேன்? சரி நம்ம லாலா ஆஃபீஸ்க்கு போகிறாரு, வேலைக்கு போகிறாரு, எங்கேயோ இருக்கிறாரு, வர்றாரு போகிறாருன்னு சொல்லி ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வ வளர்க்குறது எப்படி? அதை விட்டுவிட்டு அவங்ககிட்ட போய்கிட்டு இவர் இங்கே கூத்தியா வீட்டில் இருக்காரு, இவர் வப்பாட்டி வீட்டில் இருக்கிறாரு, இவ தான் கட்டக்கருப்பி, இப்படிலாம் சொல்லி ஒரு சின்ன பையலை வந்து வளர்க்கலாமா? படிக்கிற பயலை.
நாலு வருஷமா அவன் குழந்தை பிள்ளையா இருக்கும்போது இவ எங்க இருந்தா சொல்லு?
ஆ
அந்த மரும பிள்ளை இருக்கும்போது, அந்த மரும அந்த பிள்ளை இருக்கும் போது இவ எங்க இருந்தா சொல்லு பாப்பா.
ம்
எங்க ஊரெல்லாம் சுத்தி இத்தனை புருஷங்களையும் மீடியாவுல எல்லாம் கண் கூட காதுல கேட்டாங்க ஆடியோவா எல்லாத்தையும் அந்த துபாய்க்காரன் வரைக்கும் பார்த்தாச்சு. அப்பேற்பட்டவ நீங்க என்ன இப்ப தப்பு பண்ணீங்க? ஒரு நல்ல வாழ்க்கையோ கெட்ட வாழ்க்கையோ திருத்தி ஒருத்தி வாழ ஆறு வருஷமா நம்ம வாழ்வோம். நீங்க ஒண்ணு என்னைய விட்டுட்டு இன்னொருத்தையோ இன்னொருத்தையோ விட்டுட்டு இன்னொருத்தையோ இன்னொருத்தையோ விட்டு போகல.
போகல.
அவன் பிறக்க அவன் அப்பயும் கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னாடி இருந்து நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்.
நான் ஒன்று சொல்லவா?
சரியா?
எனக்கு பேரன் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து நான் இவளை பார்த்துட்டேன். கல்யாணத்துக்கு என் மகன் கல்யாணத்தப்போ கூட நாங்கள் ரெண்டு பேருமே வந்து திருப்பூரில் இருந்தோம். ஏப்பா? ஆமாம். அப்படிங்கும்போது அப்போவே வந்து அவன் பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே இவ கூட எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்குது. இவ வந்து இப்போ புதுசாக பேரனுக்கு நாலு வயசாகி இந்த அஞ்சாவது வயசு தொடங்க போகுது. இந்த நேரம் போய் ஒரு ஆளை பிடிக்கலாமா? பிடிச்சி அவனை வந்து வீடியோக்குள்ளே கொண்டு வந்து மீடியாவில் காட்டி அவனை வந்து விசிலடிக்க விட்டு, இவர் தான் வந்து என்னை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாரு, இவர் தான் வந்து எனக்கு காசு கொடுக்குறாரு, இவர் சொல் பேச்சு படி தான் நான் கேட்குறேன், இவர் தான் என் மகனுக்கு வந்து ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போகிறாரு, மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்க போகிறாரு, என் மகன் கல்யாணத்துக்காக, அதாவது அவர் சொல்கிறது தான் இந்த அம்மா கேட்குமா, அவர் நில்லுனா நிற்குமா, உட்காருனா உட்காருமா. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்தவன் உனக்கு பெருசாக போயிட்டான், இருபத்தஞ்சி வருஷம் புருஷன் உனக்கு கசந்து போயிட்டான். அப்படித்தானே? கேட்டால் என்ன சொல்லுவ? நீ ஆறு வருஷமா நீ அங்கே போய் இருந்தா எப்படி நான் உனக்கு வந்து கசக்காம அப்புறம் என்ன இனிக்கவா செய்வேன்னு சொல்லி நீ கேட்ப.
அந்த கேள்வியை நீங்க திருப்பி கேளுங்க.
ஆ
நாலு வருஷமா நீ போய் இன்னொரு பக்கம் இருந்துட்டு இப்படி கண்டவனோட பேசிட்டு இருந்தா நான் எப்படி உன்னைய பொண்டாட்டி சொல்லுவேன் கேளுங்க.
கரெக்டு.
ஆஹ் என் கூட இருக்கும்போது புருஷனுக்கெல்லாம் அருவருப்பா இருக்கு, சொந்த பந்தத்துக்காரங்க உங்களை கூப்பிட மாட்டாங்க.
அதே கேள்வி இல்லை
இந்த அம்மா என்ன சாதனை பட கொடுத்தாங்க, இல்ல புருஷன் போயிட்டான்னு சொல்லி பிள்ளையோட வாழ்ந்துட்டாங்க.
கிடையாது.
ஆஹ் அப்ப இருபதாயிரம் கொடுத்தா சொந்தக்காரன் என்னன்னாலும் ஏத்துக்கியான்.
இப்போ மாத்திரம்
அப்ப இருபத்தஞ்சாயிரம் நீங்க கொடுத்தா உங்களை கூப்பிட்டு விடுத்து வச்சிருவாங்களா? நான் கேக்குறேன்.
அதை தான் எனக்கும் தெரியலை.
ஆஹ் போய் இருபத்தஞ்சாயிரம் செய்யுங்க, ஐயோ எங்க சிக்கா மச்சான் மாதிரி வருமா அப்படின்ட்டுவாங்களா?
எனக்கு
எங்க அண்ணன் மாதிரி வரும்னு சொல்லிடுவாங்களா?
ஆமாம்
அப்ப பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்களா? அப்படி பணம் கொடுத்து போலியான உறவை நம்ம சேர்க்க தேவையே இல்லை. அதுக்கு நம்ம சாப்பிட்டு நிம்மதியா மட்டமில்லாம நம்ம வீட்டுல கொடுத்து ராஜா ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு.
கரெக்ட். நான் எதுக்காக யோசித்தேன், நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா சொந்த பந்தம் வரணுமே, நாலு பேர் நம்மளை தூக்கி போட வேணுமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான்.
எப்ப அவங்க கூட கூப்பிடலான்னு இருந்திருப்பாங்க.
இவதான் அதை கெடுத்திருப்பா.
கரெக்டு.
அவனை கூப்பிடாதீங்க, அவளை விட்டு அந்த ஆள் வரமாட்டான், இல்லைன்னா அவளை கூட்டிட்டு தான் வருவான்னு சொல்லி அவங்க எல்லாம் அந்த பத்திரிக்கை வைப்போம், என்ன இருந்தாலும் அண்ணன் தான் சொல்லி பாசம் தான் வச்சிருப்பாங்க. அதையும் கெடுத்து இவ எப்படி தெரியுமா ஆமா பூந்த மாதிரி அந்த வீட்டை பூந்தானா அந்த குடும்பமே நாசமா போயிடும்.
ஆ சரி, அப்படியே
அவங்க எப்படி பாசம் இல்லாம இருப்பாங்க? அப்புறம் எப்படி உன் மைண்ட் வந்து நின்றுருப்பாங்க?
அவங்க பாசத்தோட வந்து கூப்பிட்டாலுமே நீ வந்து என்னைய மாத்திரம் போக சொல்றதுக்கும் விடுவிய இல்லை?
ஆஹ் ஏ இப்ப என்ன நானா வர்றேன் வர்றேன்னு சொன்னேன்?
நீ அதை சொல்லு. ஏங்க நீங்கள் போயிட்டு வாங்கங்க நல்லபடியாக, ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கூட போய் கல்யாணத்தை அவங்கள என்னங்கிறத பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்த எதை வளைகாப்பா எதை இதா எல்லாம் ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிட்டு வாங்க நீ சொல்லுவிய.
இல்ல நான் என்ன கேக்குறேன், இப்ப என்ன நான் வர்றேன் வர்றேன்னு முட்டிக்கிட்டு நிக்கிறேன். நான் வருவேனா முதல்ல?
கிடையாது. இன்னொரு விஷயம் நான் ஒன்று சொல்லவா?
ஆஹ் ஆஹ் ஆமா
நேற்று உங்ககிட்ட சொல்ல மறைச்ச விஷயம், பெரியவன் ஃபோன் பண்ணான்னு சொன்னேன்ல, பெரியவன் எடுத்து வீடியோ போட்டா தெரியுமா?
ஆஹ் ஆமா சரி அடிச்சுட்டா.
ஷார்ட்ஸு அது இருக்கான்னு பாரு. இருக்காது. அடித்து மூஞ்சி முறைலாம் உடச்சி விட்டுருவேன், முதல்ல வீடியோ அழிங்கன்ட்டானா.
உம் ஆஹ்
யாரை கேட்டு வீடியோ போட்டீங்க அப்படின்ட்டானா. அதோட அவள் அழிச்சது தானே.
உம்
நான் கூட எனக்கு தெரியாது.
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, அவன் எடுத்துக்கிட்டு இருந்தான்
ஆ அவன் தான் மீடியாவுக்குள்ளே இல்லைங்கிறான்ல, அவனை எதுக்கு மீடியாவுல காட்டணும்?
அவனுக்கு. ஆமா
கேட்டால் பின்னால் இருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம்.
உம்
அவன் அதான் கேட்டான், பின்னாலேயோ முன்னாலேயோ என்னையவோ என் மகனையோ அந்த எடுத்து வீடியோக்குள்ளே போடுறது மீடியாவில் போடுறது வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நல்லா கிழிச்சு விட்ருக்கான். இது எனக்கு தெரியுமா?
நாலு பக்கத்து சரி, அவன் நாலு பக்கத்து ப்ரோக்ராமுக்கு போறானே, யாருப்பா உங்க அப்பா என்னாரப்பா உங்க அம்மா என்னாரப்பான்னா அப்ப என்ன?
நேற்று அவன் தான் சொல்கிறான். ஆ மனசு அவனுக்கு எவ்வளோ கஷ்டப்படும்.
ஆஹ்
அவன் அவனுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில் போயிட்டான். அவன் குடும்பம், அவன் பிள்ளைங்க, அவன் பொண்டாட்டின்ட்டு. இவ எதுக்கு தேவையில்லாமல் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு எடுக்கிறா? நான் கேட்குறேன். இது போடுறதுனால இப்போ அவளுக்கு என்ன கிடைக்க போகுது?
என்னமோ சொந்தக்காரங்களா எடுத்து போட்டாதான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த ஃபங்க்ஷன் இவளை இஸ்லாத்துல யாருமே மீடியா முதல்ல போட மாட்டாங்க தெரியுமா?
ஆ ஆமாம்,
கல்யாணத்துல போட்டாவே எடுக்க மாட்டாங்க. அந்த காலத்துல இப்ப கூட போட்டாதான் எடுக்கிறாங்க. அப்பெல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு போட்டாவே எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க,
வீட்டுல பாருங்க, ஒரு கல்யாணம் போட்டா கூட இருக்காது, இறந்து போனவங்க கூட எதுவுமே இருக்காது.
இருக்காது. ஆ
இவ எடுத்து போட்டானா நாளை பின்ன யாருது, ஐயோ இவங்களோட தான் இது வேற மாதிரி பிரச்சனை எல்லாம் போகும். இது எதுக்கு
நான் என்ன சொல்கிறேன், உன் விஷயத்தில் நாங்கள் தலையிடலை. எனக்கு இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, இதை நீங்கள் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன் எங்களை பிளாக்மெயில் பண்ணுறது, நான் அப்படி வந்து ஆளை கூப்பிட்டு வருவேன், கதவை உடச்சிருவேன், நான் இதை பண்ணுவேன்னா நீ செஞ்சு பாரு. உனக்கு சட்டப்படி நாங்கள் எப்படி போகணுமோ அப்படி போவோம். உன்னை இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன், அவள் எப்போவோ வந்து சொல்லிட்டா, அவளை வந்து நான் தூக்கி உள்ளே வைக்காமல் விட மாட்டேன். நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான் போகிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த எஃப்ஐஆர் போட்டதை திருப்பி ரெண்டு பே நான் பெயிலபிள் செக்ஷனை சேர்த்து உள்ளே தள்ளாமல் விட மாட்டேன்டா. நான் தான் வேணாப்பா, என் பேரனுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும், நானும் இல்லை அவளும் இல்லைன்னா அந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும், அந்த சின்னவனுடைய அச்சுவுடைய எதிர்காலம் என்ன ஆகுங்கிறதுக்காகத்தான் அவளை பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கேன். நீ எல்லாத்தையும் சரி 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 சரின்ட்டு நாங்கள் அனுசரித்து போனால் நீ வந்து எகிர்றது, துள்ளுறது, குதிக்கிறது, எங்களையே வந்து பல்ல பிடிச்சி பார்க்கறது, எங்களையே பல்சு பார்க்கறது, இதெல்லாம் வேணாம்.
அவங்க குடும்பத்தோட வர்றாங்கன்னா நான் காலில் விழுவேன், தெரிஞ்சு கூட நான் போவேன்.
காலில்
எவங்காலையும் நான் விழுக மாட்டேன். அவன் நினைச்சுக்கிட்டா என்னமோ சாதனா குடும்பத்துல கூட நான் நான் ஒண்ணு சொல்லவா, எனக்கு தெரியும் எங்க வந்து யாருகிட்ட தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்டா அந்த மன்னிப்புக்கு மரியாதை இருக்குன்னு தெரியும்.
இதெல்லாம் கரெக்டு.
அந்த ஊர் மக்கள் வந்து அவங்க குடும்பத்துக்காரங்க பூரா பாசத்துக்கு அடிமையானவங்க.
இப்போ அன்னைக்கு நம்ம பேசணும், ஏப்பா அந்த மாதிரி கலாட்டாச்சாரில் போய் இன்டர்வியூ கொடுத்துருக்க, இப்படிலாம் அசிங்கப்படுத்தலாமாப்பா, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் இது நடந்துருச்சு, அவளும் விழுந்துட்டா, அதை போய் பப்ளிக் பண்ணலாமாப்பான்னு சொல்லி நான் சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் அவள் பேசுகிறதே இல்லை தெரியுமா.
ஆமா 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 ஆ ஆமா அந்த டாபிக்கே இருக்கிறது அவ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டான்.
டாப்பிக்கே எடுக்கிறதில்ல. ஏதோ அந்த நான் வேலை பார்த்தேன், நான் ஆடை மேய்ச்சேன் மாடை மேய்ச்சேன், நான் சாணி அள்ளினேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்படி போட்டு போய்கிட்டு இருக்கா.
ம் ஆ
அவள் மனுஷி, அவள் மூத்திரத்தை வாங்கி இவளுக்கு ரெண்டு முடக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ தான் இவ அடங்குவா. என்ன உனக்குன்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டியா? எங்கேயாவது போய் யாரையாவது வம்புழுத்துடுற. ஒன்று மியா கிட்ட போகிற, இல்லைன்னா வந்து தீப்தி தீபா கிட்ட போகிற, இல்லைன்னா சா இப்படி ஒவ்வொரு ஆளாக போறியே. ஒவ்வொருத்தவங்ககிட்டே ஒவ்வொரு பாட்டில் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து உனக்கு ஒன்று தர்றேன், வேணா வாங்கி வாங்கி முடக்கு முடக்குன்னு குடி, அப்பயாவது நீ திருந்துறியான்னு பார்ப்போம். உன் விஷயத்தில் நாங்கள் தலையிடலன்னா எங்களை விட்டுரு, டீசெண்டாக ஒதுங்கு. உனக்கு சேனல் நல்லா நடத்த தெரியும்ல.
எப்பா வர சொல்லுப்பா, சைபர் கிரைம்ல வச்சு எழுதி கொடுத்து எங்களை பத்தி சாடமாடையாவோ எந்த இதுவுமே பேசக்கூடாது.
சைபர் கிரைமில் ஆல்ரெடி இவன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அது உனக்கு தெரியுமா?
அதையும் அங்க ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, எழுதி கொடுத்துருக்க ஆபாசமா பேச மாட்டேன்னு.
நான் தானே எழுதுனேன்.
இப்ப அந்த வீடியோ கூட நான் டவுன்லோட் போடுறேன். வாய்ப்பாடம் படிப்பியா, அப்ப சின்ன குதிரை வேணுமான்னு சொல்லி ஒரு மயஸ்தானத்துல இருக்கிறவனை போய் என்னை சின்ன குதிரை வேணுமான்னு கேட்டா அர்த்தம் என்ன? அப்ப நான் திருப்பி ஏன் சின்ன குதிரை உனக்கு வேணுமான்னு கேட்டா இது எவ்வளவு பெரிய அசிங்கம்.
ஆ
ஒரு மயங்கிற ஸ்தானம் என்ன?
கரெக்டு.
அவனுக்கு நான் ஒரு சித்தி மாதிரி தானே.
முதல்ல கரெக்டு
அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, இவன் எதுக்கு தேவையில்லாம ஒரு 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 சித்தியும் ஒரு தாய்க்குள்ள உறவை கேவலப்படுத்துறான். அப்ப நான் திருப்பி கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீ ஊரெல்லாம் எதுக்கு சின்ன குதிரை பிடிக்கிற, இந்த குதிரை சின்ன குதிரை இருக்குன்னு கேட்கலாமா?
கரெக்டு
அது தாயின்னு சொல்றதுக்கே கேவலம்.
கரெக்டு.
பெத்த பிள்ளைய போய் வேணுமான்னு கேட்கறதுக்கு என்ன? அவன் ரெண்டாயிரம் எனக்கு என்ன வேணும்?
உனக்கு பேச்சில் ஒரு வரமுறை வேணும் சுமி. தேவையில்லாமல் நீ வரைய வார்த்தைகளை விடுற, இதெல்லாம் குறைச்சிக்க.
அந்த பையனை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா நான் எவ்வளவு அழுகு அழுவேன்.
ஆ
ஸ்பாட்ல வக்கீல் அனுப்பி நான் சப்போர்ட்டுக்கு போய் நாங்க நின்னுங்க சார்னு சொல்லி அனுப்புறது வேற. அப்ப உங்களுக்கு கூட பதட்டத்துல வக்கீலே தெரியல.
ஆமாம்
நான் தானே அனுப்பி விட்டேன், போங்க சார் நான் ஃபீஸ் போறேன், ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் நம்ம போடல, மறந்துட்டீங்களா நீங்க?
ஆ ஆமாம்
நான் சுயநலமா நினைச்சிருந்தா அவன் அவன் போறது நம்ம ஏன் கொடுக்கணும்னு நினைச்சு நான் நினைச்சிருக்க மாட்டேனா?
கரெக்டு.
எவ்வளவு அழுகும்.
நான் ஒன்று சொல்லவா, எல்லாருக்குமே எல்லார் மேலேயும் பாசம் இருக்குது. இதே சூர்யாவுக்கும் உன் பிள்ளை மேலேயும் பாசம் இருக்குது, நம்ம பிள்ளை மேலே பாசம் இருக்குது. அதே மாதிரி தான் நீயும். ஆனால் நீ அப்படி நினைக்கிற மாதிரி தெரில. நீ இந்த இப்படி கையை வச்சு காட்டினவ தான் நீ திலீப்பாவை. உன்னைய உன் புத்தி எப்படி தெரியுமா, ரொம்ப கேவலமாக கழுத லத்தி மாதிரி போயிடுச்சு. ஆனால் நாங்கள் எப்படி தெரியுமா, என் பிள்ளைய தான் பிள்ளையா அவன் நினைக்கிறான். அதை ஏதோ ஒரு ஆத்திரத்தில் ஒரு நாள் சொல்லிட்டா, வாட்ஸ்அப்பில் என்னை அவன் வந்து ஸ்டேட்டஸை குறுகுறுன்னு பார்த்தேன் வச்சான்னு சொல்லி, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அதுக்கு அவன் என்கிட்ட பல தடவை மன்னிப்பும் கேட்டா, உன் பிள்ளைய அப்படி பேசுனது தப்பு தான்னு.
எப்பா அது என் ஸ்டேட்டஸ் பாப்பான்னு சொல்றதுக்கு குரு குருன்னு பாப்பான்னு சொல்றேன். டெய்லி என் ஸ்டேட்டஸ் அப்போ வந்து பாப்பான். எது கூட எனக்கே சங்கடமா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் கிளாமரா போடுறோம், இவன் போய் பார்த்துட்டானேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
ஐயோ, அதுக்குதான் முக்கால்வாசி பேரை நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். அதுல புரியுதா?
ஆ
மீடியாங்கிறது ஓப்பன்ல போயிடும், அது யார் பாக்குறாங்கன்னு தெரியாது. ஸ்டேட்டஸ்ல பார்க்கும்போது நமக்கு யாரா தெரியுங்க. இப்ப திருப்பி பார்த்தா எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்
அந்த மாதிரி அவன் பார்க்கும்போது எனக்கு அது ஒரு மாதிரி பார்த்ததை வந்து சொல்ல தெரியாம தான் குரு குருன்னு அவன் ஊருக்கு என்ன திட்டிய போய் குடுக்க பார்ப்பான்.
அதில் இவன் மேலேயும் ஒரு சின்ன தப்பு இருக்குது. நான் இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன். ஸ்டேட்டஸுங்கிறது எல்லாரும் பார்ப்பாங்கன்னு தெரி தெரியுதுல்ல. இதே வந்து நீ வந்து இப்போ உன் பிள்ளைக்கே சொல்கிறேன், அவனும் உன் வீடியோக்களை பார்ப்பான். ஸ்டேட்டஸை விடு, வாட்ஸ்அப்பை விடு, இப்போ டைரெக்டாக நீ வீடியோ போடுற, இந்த டிக்டாக்ல போட்ட மாதிரி இப்போ வந்து இந்த யூடியூப்லேயும் இந்த இன்ஸ்டாவிலையும் நீ வீடியோ போடுற. இதை வந்து உன் பையனுடைய திலீப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து என்னடா உங்கள் அம்மா இப்படி வந்து கிளாமராக வீடியோ போட்டிருக்குன்னு சொல்லி பார்த்து சொன்னால் அது உனக்கு அசிங்கம் தானே. இதே வந்து நானே இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் என்னை வச்சு ஒரு வீடியோ எடுத்தான். நான் அப்படியே கையை அப்படி கொண்டு போனது இப்படி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டேன். எனக்கே அது கூச்சமாக இருந்துச்சு. அந்த வீடியோவே நான் ப்ரைவேட்டில் போட சொன்னேன், கேளுங்க இல்லையான்னு. எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு. ஆக அந்த வீடியோ வந்து உன் பிள்ளையும் பார்ப்பேன். இப்போ அச்சுவை சொல்கிறீல, அவன் ஸ்டேட்டஸை வந்து குறுகுறுன்னு பார்த்தேன் பார்த்துருப்பானோ அப்படின்னு சொல்கிறீல, அதே மாதிரி தான் நீ போடுற வீடியோ உன் மையன் திலீப்பாவும் பார்த்துருப்பானோ, உன் மையனுடைய ஃப்ரெண்டு பார்த்துருப்பானோ அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சி உனக்கு ஏன் வரமாட்டேங்குது? இனிமேலாவது சொல்கிறேன், இந்த கவர்ச்சியாக வீடியோ போடுறதெல்லாம் வேணாம். உனக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் உனக்கு டைரெக்டாகவே சொல்கிறேன், சரியா? நீ மாற்றிக்க, உன்னைய நீ மாற்றிக்க. வேறு வீடியோ போடுறியா? நார்மலாக காமெடி போடுறியா? கோவை சரளா காமெடி, வடிவேல் காமெடி இந்த நேரத்தெல்லாம் போட்ட எவ்வளோ ரெஸ்பான்ஸ் தெரியுமா? எல்லாரும் பார்த்து நல்லா இருக்குக்கான்னு சொல்லி உன்னைய சந்தோஷமாக பேசலையா? கமெண்ட் போடலையா? இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை வந்து திறமையை காட்டு. இந்த அந்த காமெடி இது கூட நல்லா இருந்துச்சு. தோட்டக்காரன் பக்கம் ஒதுங்குனே, டாக்டர் பார்த்துட்டாரு, களையோ களைஞ்சு களைச்சிட்டாருன்னு சொல்லி சொல்லி போட்ட பற்றியா, அது கூட நல்லா இருந்துச்சு. இப்படி கூட காமெடி பண்ணு. ஆனால் தேவையில்லாமல் கவர்ச்சி அந்த பிதுக்குறது, இந்த இந்த எடுத்து காட்டுறது, போர்வைக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் வேணாம். ரைட்டா? உனக்கும் அட்வைஸ், நான் ரெண்டு பேருக்குமே பொதுவானவன் தான். யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லி சொல்கிறவன். கரெக்டு தானேங்க நான் சொல்கிறது? இப்போ நான் பேசின வரைக்கும் கரெக்டாக தப்பாங்கிறத நீங்கள் கமெண்டில் போடுங்க. ஓகேவா? பாய்.